السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். இன்றைய தலைப்பாக மறுக்கப்படும் நன்மைகள் என்ற தலைப்பிலே சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு நன்மைகள் செய்து தீமைகளிலிருந்து விலகியிருந்து நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனிடத்திலே அன்பையும் அவனுடைய கூலியையும் பெற வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி நாம் செய்யக்கூடிய நன்மைகள் வல்ல இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமானால் அதிலே சில கண்டிஷன், சில தன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். எந்த நன்மை செஞ்சாலும் அதை ஏற்றுக்குவான். ஆனால் அதிலே சில விஷயங்கள் இருந்தால், சில தன்மைகள் இருந்தால் அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய நன்மைகள் கொஞ்சமாக இருந்தாலும் அதை தரமாக நாம் செய்ய வேண்டும். அதாவது இஸ்லாத்தில் ஒரு பேஸ் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நாம் என்ன நன்மை செய்தாலும் அது அல்லாஹ்வுக்காகத்தான் அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். என்ன செஞ்சாலும் சரி, கோடியே கொட்டி கொடுத்தாலும் சரி, ஒரு 10 ரூபா தர்மம் செஞ்சாலும் சரி, இது என்னுடைய இறைவனுக்காக நான் செய்கிறேன். இதைத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், பிரதானமாக நம்மிடத்தை எதிர்பார்ப்பான். இதுக்கு மாற்றமான நிலை என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மக்கள் பாராட்ட வேண்டும், மக்கள் புகழ வேண்டும், நான் செய்கிற தர்மம் எல்லாரும் பார்க்கணும். சில நேரங்கள் அதை சொல்லி கூட காட்டி விடுவார்கள், நான் தான் செஞ்சேன், என்னால தான் இது நடந்தது, நம்ம இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நான் தான் இப்போ அள்ளி அள்ளி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அதில் நாளை மறுமை நமக்கு நன்மை கிடைக்குமா என்றால் அது கேள்விக்குரியதான். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சில இடங்கள்ல இந்த நன்மையை சொல்லி காட்டுறாங்களா இல்லையா, தான் செய்த தர்மத்தை நன்மைகளை சொல்லி காட்டும் பொழுது அதற்கு எந்த விதமான பிரதிபலனும் நாளை மறுமையில கிடைக்காது. அதற்கு முன்பாக ஒரு செய்தியை நம்ம பார்க்கணும். அதாவது இஸ்லாத்துல நன்மை தீமை எப்படி அல்லாஹ் அளவு எடுக்கிறான்னு சொன்னா, நாம ஒரு நன்மை செஞ்ச வைங்களேன், அந்த நன்மைக்கு ஒரு நன்மை கிடையாது, அதுக்கு அல்லாஹ் 10 மடங்கு கூலியை கொடுக்குறான். ஒரு நன்மை செஞ்சோன்னு சொன்னா அதுக்கு ஒரு நன்மை இல்லை, 10 மடங்கு கூலி. அதே நேரத்தில் ஒரு தீமையை நாம செஞ்ச வைங்களேன், அந்த தீமைக்கு ஒரு மடங்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், தீமையா பதிவு செஞ்சுக்குவான். 10 மடங்கு எல்லாம் தீமையை பதிவு செய்ய மாட்டான். அது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டான். சூரா அல் அன்ஆம், அதாவது 6வது அத்தியாயம் 160வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா வமன் ஜாஅ பில் சய்யிஅதி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா வஹும் லா யுதுலமூன். யார் நன்மை செய்கிறாரோ அவருக்கு அதுபோல் 10 மடங்கு கூலி உண்டு. யாராவது நன்மை செஞ்சீங்கன்னா அதுபோல் அவருக்கு 10 மடங்கு கூலி உண்டு. யார் தீமை செய்கிறாரோ அவர் அது போலவே தவிர கூலி கொடுக்கப்பட மாட்டார், அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் என்ற ஒரு செய்தியால் என்ன செய்யலாம் அந்த இடத்த சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வளோ பெரிய கருணையாளன் அல்லாஹ் பார்த்தீங்களா? நாம செய்யக்கூடிய நன்மைக்கு 10 மடங்கு அல்லாஹ் கூலியை தாரான். நாம் செய்யக்கூடிய தீமைக்கு ஒண்ணுதான், அதுக்கு மேல என்ன செய்ய மாட்டாங்க, அநியாயம் செய்யப்பட மாட்டாங்க என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய கருணை என்ன செய்யறான் அல்லாஹ் இந்த இடத்துல நமக்கு எடுத்து காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, இப்படி நாம் நன்மைகள் செய்யக்கூடிய நேரத்துல அந்த நன்மையான காரியங்களில் என்ன இருக்க வேண்டும், என்ன இருக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ் என்ன செய்யறான். சூரா பக்கரால 264 வசனத்துல ஒரு உதாரணத்தோடு அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். நீங்க நன்மை செய்பவர்களா இருந்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்றான் அல்லாஹ். 2வது அத்தியாயம் 264வது வசனம், சூரா பக்கரால 264. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி ஒல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். இறை நம்பிக்கை கொண்டோர் என்று அல்லாஹ் அழைத்து சொல்றான். அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாள் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தன் செல்வத்தை செலவிடுவனை போன்று சொல்லி காட்டியும் நோவினை செய்தும் உங்கள் தர்மங்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ளாமல், மறுமை நாள் மீது நம்பிக்கை கொள்ளாமல் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அதை சொல்லி காட்டி உங்க தர்மங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, வீணாக்கி விடாதீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஃபமஸலுஹு கமஸலி சஃப்வானின் அலைஹி துராபுன் அசாபஹு, இத்தகையவனுக்கு எடுத்துக்காட்டு மண் படிந்திருக்கும் ஒரு வழுக்கை பாறையின் தன்மையை போன்றது. ஒரு வழுக்கை பாறையில மண் இருக்கு. இந்த தன்மை தான் இந்த செல்வத்தை கொடுத்துட்டு சொல்லி காட்டுறாங்களா இல்லையா, மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறாங்களா இல்லையா, இவர்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஒரு வழுக்கு பாறை, அதுல மண் இருக்கு. சொல்லிட்டால சொல்றான், வாபிலுன் ஃபதரக்கஹு சல்தா லா யக்திரூன அலா ஷைஇன் மிம்மா கஸபு வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன். அதில் பெருமழை பொழிந்து அதை வெறும் பாறையாக ஆக்கிவிட்டது. ஒரு மழை அடிக்குது, அடிச்ச நேரம் அந்த மண்ணு, வழுக்கு பாறையில் இருக்கக்கூடிய அந்த மண்ணு ஒண்ணுமில்லாம ஆகிவிட்டது. அவர்கள் தாம் சம்பாதித்தவற்றிலிருந்து எந்த பலனையும் அடைய மாட்டார்கள். இறை மறுப்பாளரின் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். எவ்வளவு அழகான உதாரணம் பாருங்க. ஒரு பாறையில மண் இருக்கு, ஒரு மழை விழுது, விழுந்த உடனே ஒண்ணுமே இல்லாம ஆயிடுது. இது மாதிரி தான் செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவர்களுடைய கூலி இருக்கும். மக்களுக்காக காட்டுவதற்காக செய்யக்கூடிய அந்த அமல்களின் நிலை இருக்கு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நமக்கு சொல்லி காட்டினாங்க. என்ன சொன்னாங்க? நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு 3 பேரை பார்க்க மாட்டான், அவர்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டான், அவர்கள்ட்ட பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்று சொல்லிட்டு அந்த 3 சாரார்ல ஒரு சாராரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. வல் முனஃபிகு சில்அத்தஹு, செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர். நான் தான் செஞ்சேன், நம்மளால தான் இது பண்ண முடிஞ்சது, நான் தான்ப்பா கொடுத்தேன், இது மாதிரியா நல்ல இருந்தவங்கள ஒண்ணுமே இல்லாம அல்லாஹ் காப்பாற்றணும். நாம கொடுத்தது யாருக்காக? ரப்புக்காக. நான் கொடுத்தது யாருக்காக? நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து விடுதலை ஆவதற்காக. இந்த நோக்கம் தான் உள்ளத்தில் இருக்கணுமே தவிர, நான் தான் செஞ்சேன், நான் தான் கொடுத்தேன், நான் இவ்வளவு காசு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னவங்களே ஒண்ணுமே இல்லாம போயிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம செய்யக்கூடிய நன்மைகளை ரொம்ப கம்மி. அதுலயும் இப்படி செஞ்சுட்டு சொல்லி காட்டிடலாமா? சொல்லி காட்டினா ஒண்ணுமே கிடைக்காதுங்கிறான். அன்புக்குரியவர்களே, இதுல இந்த விஷயத்துல நான் ரொம்ப தெளிவா இருக்கணும். அப்ப எப்படி மூமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி தர்மங்களை செய்வாங்க, எப்படி பிற மக்களுக்கு கொடுப்பாங்க என்பதையும் அல்லாஹ் ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். நல்லா பாருங்க, 76வது அத்தியாயம் சூரா இன்சான்கிற அந்த அத்தியாயத்தெல்லாம் பேசுவான். 8, 9, 10 ஆகிய வசனங்கள்லாம் தொடர்ச்சியா பேசி காட்டுவான். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. இந்த இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி தர்மங்களை கொடுப்பாங்கன்னா, அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக, அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் இவர்கள் உணவளிப்பார்கள். உணவளிச்சுட்டு சொல்லுவாங்க, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. அப்படி கொடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்களாம், உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம், இந்த நன்மையான காரியங்கள் செஞ்சுட்டு அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாவின் முகத்துக்காகத்தான். நீ பாராட்டணும், நீ புகழணும், நீ நன்றி சொல்லணும், எப்பா இவர் தான்ப்பா கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு நாங்க கொடுக்கல. நாங்க உங்களுக்கு கொடுப்பது எதுக்கு? ரப்புல் ஆலமீனுடைய முகத்துக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து கூலியையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்க கொடுக்கிற எதுக்கு? ரப்புல் ஆலமீனுடைய முகத்துக்காக. அது மட்டும் இல்ல, எங்கள் இறைவனிடமிருந்து வரவிருக்கும் சிரமமும் கடுமையும் நிறைந்த நாளுக்காக நாங்கள் அஞ்சுகிறோம் என்று கூறுவார்கள். என்ன நினைக்கிறான்? உள தூய்மையோடு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் சொல்லி காட்டான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் செய்யக்கூடிய தர்மங்கள், நாம் செய்யக்கூடிய நன்மைகள், இது எல்லாம் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வால் மறுக்கப்படக்கூடாது என்று சொன்னால் அதுல என்ன இருக்கணும்? இஹ்லாஸ் இருக்கணும். என்னுடைய இறைவனுக்காகத்தான் நான் இதை செய்றேன், வேற எந்த ஒரு காரணத்தையும் செய்யல. அதை சொல்லி காட்டியோ பிறர் புகழ வேண்டும் என்பதற்காகவோ நாம் செய்தோம் என்று சொன்னால் அதுக்கு கூலி கிடைக்காது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய அமல்கள் இஹ்லாஸோடு இருக்க வேண்டும். அப்படி அதுக்குத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில நன்மையை தருவான் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட இஹ்லாஸான அடிப்படையில தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் நன்மைகள் செய்யக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.